நம்ம குடும்பத்தின் அன்பு உறுப்பினர்களுக்கு வணக்கம். நம்ம கதைகள்ல நீங்க கேட்க போற ஒவ்வொரு கதையும் உங்க வாழ்க்கையோட ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆகும்னு நாங்க நம்புறோம். இன்னைக்கான கதையும் அப்படித்தான். இந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். நாங்க போடுற எந்த ஒரு நல்ல கதையையும் நீங்க மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் செஞ்சாதான் எங்க குரல் எல்லா நல்ல மனசுகளுக்கும் போய் சேரும். உங்க ஆதரவுக்காக ரொம்ப நன்றி. வாங்க, கதையோட ஆழத்துக்கு போகலாம். நந்தவனத்தில் ஒரு நாள் ராதையும் கிருஷ்ணரும் பேசிக் கொண்டிருந்தனர். ராதை பேசிக் கொண்டிருக்கும் போது ஸ்ரீ கிருஷ்ணரின் தலை மட்டும் ஏதோ பாட்டை கேட்டு ரசித்த வண்ணம் அவரது தலை மட்டும் அசைந்தவாறே இருந்தது. நான் பேசுவது உங்கள் காதுகளில் விழுகிறதா இல்லையா? அப்படி என்னத்தைத்தான் ரசிக்கிறீர்களோ? கோபித்தாள் ராதை. என்ன அருமையான பாடல், சூர்தாசரின் பாடல். அவர் எப்போதும் என்னை விடுபட முடியாதவாறு பாடலின் மூலம் கட்டி போடுகிறார் என்றார். எப்போது பார்த்தாலும் சூர்தாஸ் சூர்தாஸ் என சொல்லியபடி இருக்கின்றீர்களே, அவரை போய் பார்த்துவிட்டு வருகிறேன் என கிளம்பினாள் ராதை. நீ அவரை பார்க்க நீ போக வேண்டாம் என தடுத்தார் ஸ்ரீ கிருஷ்ணர். ஸ்ரீ கிருஷ்ணரின் பேச்சை கேளாமல் ராதை சூர்தாசரை பார்க்க ஓடினார். சூர்தாஸ் பாடிக்கொண்டிருந்த கோவிலுக்கு வந்தாள் ராதை. பிறவி குருடரான சூர்தாசரின் அருகில் அவள் போய் நின்றாள். அவளது கொலுசில் இருந்து தெய்வீக சப்தம் வந்ததை உணர்ந்த சூர்தாஸ் கையை நீட்டி அவள் கொலுசை பிடித்து கொண்டார். விடாபிடியாக பிடித்தவர் கொலுசை கழட்டி எடுத்த வண்ணம் இருந்தவரிடம் ராதை, கிருஷ்ணனை சேர்ந்தவள் நான், ராதை எனது பெயர் என்றார். சூர்தாசர், உனக்கு இந்த கொலுசு வேண்டுமானால் ஸ்ரீகிருஷ்ணனை இங்கே வரச் சொல் என்றார். ராதை கிருஷ்ணரை அழைத்தார். ஸ்ரீ கிருஷ்ணர் அங்கே வந்து பார்வையற்ற சூர்தாசருக்கு பார்வை அளித்து தனது திவ்ய தரிசனத்தை காட்டினார். சூர்தாசரே, உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளுங்கள் என்றார். சூர்தாசரோ ராதையிடம் கொலுசை கொடுத்த வண்ணம், கிருஷ்ணா, எனது கண்களை மீண்டும் குருடாக ஆக்குங்கள் என்றார். திகைத்து நின்ற ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்து, தங்களை கண்ட கண்களால் இனி யாரையும் எதையும் பார்க்க விரும்பவில்லை. ஆகையால் கிருஷ்ணா, எனது கண்களை குருடாக்குங்கள் என்றார். மீண்டும் சூர்தாசர் குருடரானார். கண்ணனும் ராதையும் திரும்பும்போது ராதை வாய் ஓயாமல் சூர்தாஸ் பற்றியே கிருஷ்ணரிடம் பேசிக் கொண்டிருந்தாள். இதற்குத்தான் நான் அப்பொழுதே சொன்னேன்.